2014வது வருஷம் அது. அந்த டைமில் வைரலான ஃபார்வேர்டு மெசேஜ் தான் தெரசா ஃபிடல்கோ. இந்த பேர் அந்த டைமில் ரொம்பவே பிரபலமாக இருந்துச்சு. இந்த ஃபார்வேர்டு மெசேஜில் அப்படி என்னதான் இருந்துச்சு அப்படின்னா, சாரி, இதை நான் அனுப்பி தான் ஆகணும், இப்போ இந்த மெசேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க, படிக்கவும் ஆரம்பிச்சிட்டிங்க, இனி நிறுத்தாதீங்க, நான் 27 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டேன், இதை உங்களுடைய 20 ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வேர்ட் பண்ணல அப்படின்னா இன்றைக்கி நைட் நீங்கள் தூங்க போகும்போது உங்களோட பக்கத்தில் வந்து நான் படுத்துக்குவேன். நம்பலை அப்படின்னா தெரசா ஃபிடல்கோ அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். இப்படி தான் ஒரு லேடி இதெல்லாம் கதை அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்பாமல் ஃபார்வேர்ட் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அவங்களுடைய அம்மா 20 நாட்கள் கழித்து இறந்துட்டாங்க. அதனால் உடனடியாக இப்போவே இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு அந்த மெசேஜில் இங்கிலீஷில் எழுதியிருந்துச்சு. இந்த மெசேஜ் உலகம் முழுவதுமே அன்னைக்கு ரொம்ப வேகமாக பரவுச்சு. பல நாடுகளில் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான மெசேஜ் வந்துச்சு. அந்த தெரசாவிற்கு பயந்து இந்த மெசேஜை மற்ற எல்லாத்துக்குமே ஃபார்வேர்ட் பண்ணாங்க. அதை படித்தவங்களும் அதே பயத்தோட மற்றவங்களுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இன்டர்நெட் உலகத்தில் மக்கள் அதிகம் பயந்தது தெரசாவிற்கு தான் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வைரலாச்சு. இப்படி இந்த மெசேஜ் வைரலாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது அந்த மெசேஜில் இருந்த தெரசா ஃபிடல்கோ அப்படிங்கிற நேம் தான். அப்படி அந்த பெயரை கூகுள் பண்ணி பார்க்குறப்ப அப்படி கூகுள் ரிசல்ட்ஸில் என்ன தான் காமிச்சது அப்படின்னா, அமெரிக்காவில் ஒரு லேடிக்கு நடந்த சம்பவம் தான் அது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது top 5 tamil, நான் சரவணன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 1900ஓட காலகட்டங்களில் அமெரிக்காவோட சிக்காகோ சிட்டியில் வாழ்ந்த ஒரு சின்ன பொண்ணோட பேர் தான் அனா மேரி. இந்த பொண்ணு அங்கே இருக்கிற ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு வந்திருக்காங்க. அமெரிக்காவில் இயர்லி ஒன்ஸ் நம்ம ஊரில் நடக்கிற மாதிரியே கல்ச்சுரல்ஸ் நடக்கிறது ரொம்பவே பிரபலமான ஒன்று. பாய்ஸ் கேர்ள்ஸ் அப்படின்ட்டு எல்லாருமே டான்ஸ் ஆடி பார்ட்டி பண்ணுவாங்க. இது அந்த நாட்டில் வழக்கமான ஒன்று தான். இந்த பொண்ணும் பார்ட்டிக்கு போகிறதுக்காக தன்னோட அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. அவரோட அப்பாவும் சில கண்டிஷன்ஸோட பர்மிஷன் தர்றாரு. மேரியும் ரொம்ப அழகாக தயாராகி அந்த பார்ட்டிக்கு போகிறாங்க. பார்ட்டியில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு பார்ட்டி எல்லாமே முடிச்சுட்டு அடுத்த நாள் ஹாலோவின் டே அன்னைக்கு காலையில் 1:30 மணிக்கு காரில் வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அந்த கார் ஒரு சுடுகாட்டு பகுதியை தாண்டி போயிட்டு இருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு விபத்தில் சிக்குது. கார் ஒரு பள்ளத்தில் கவிழ்ந்துருது. இதில் காரில் இருந்த மேரி முன்பக்க கண்ணாடியை உடைச்சிட்டு வெளியே வந்து விபத்தில் சிக்கி அங்கேயே இறந்துடுறாங்க. அந்த டைமில் இந்த விபத்து நடந்தது அக்கம் பக்கத்தில் யாருக்குமே தெரியல. நைட்டு தன்னோட பொண்ணு சொன்ன டயத்தையும் தாண்டி வராததுனால மேரியோட அப்பாவுக்கு ரொம்பவே பதற்றமாச்சு. இதனால் ஒரு கட்டத்தில் போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அடுத்த நாள் காலையில் தான் இப்படி ஒரு விபத்து நடந்ததே வெளியில் தெரியுது. அப்போ அந்த கார்லேருந்து மேரியோட பாடியும் அந்த கார் டிரைவரோட பாடியும் சேர்ந்து போலீஸார் வெளியே எடுக்கிறாங்க.
அப்போ மேரியோட வீட்டில் இருந்த அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே மேரியை பற்றி ரொம்ப தவறாக பேசினதாக தெரியுது. இந்த நிலமையில மேரியோட உடலை புதைக்கிறதுக்காக கல்லறை நிர்வாகத்தை தொடர்பு கொண்ட போது அப்போ கல்லறை பணியாளர்கள் எல்லாருமே ஸ்ட்ரைக்கில் இருந்ததுனால இங்கே புதைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வேறு வழி இல்லாமல் மேரியோட அப்பா மேரியோட உடலை அவரோட வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு தோட்டத்திலேயே புதைக்கிறாரு. கொஞ்ச நாட்கள் கழித்து ஸ்ட்ரைக் முடிஞ்சதுமே மேரியோட உடலை எடுத்து நல்லடக்கம் செய்யப்படுது. இந்த கேப்பில் மேரியை பற்றி பலரும் மேரி ரொம்ப தவறான ஒரு பொண்ணு அப்படின்னும் பலர் பல விதமாகவும் பேசியிருக்காங்க. இதனால் கடும் கோபத்தில் இருந்த அவரோட அப்பா மேரியோட கல்லறை மீது ஒரு சபதம் செய்கிறாரு. மேரியை பற்றி தப்பாக பேசினவங்க எல்லாத்தையுமே மேரியே வந்து பழி வாங்குவா அப்படின்னு ஒரு சபதம் செய்கிறாரு. அதற்கு பின்னாடி கொஞ்ச நாட்கள் கழித்து ஒரு பெண் குழந்தை அந்த பகுதியில் பிறக்குது. அவளுக்கு யதார்த்தமாக மேரி அப்படின்னு பெயர் வைக்க அந்த குழந்தை வளர்ந்து 12 வயதை எட்டிய போது மேரி எந்த இடத்துல விபத்தில் சிக்கி பலியானாலோ இந்த பெண்ணும் ஒரு கார் விபத்தில் சிக்கினாங்க. அதில் சம்பவ இடத்திலேயே பலியும் ஆகிறாங்க. இப்போ அந்த பகுதியில் இருந்த மக்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பயம் தொற்றிக்கொள்ளுது. மக்கள் எல்லாருமே என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, முதல்ல இறந்த மேரி தான் இந்த பொண்ணை கொலை செஞ்சுட்டா அப்படின்னும் இந்த கதை பல ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்துச்சு. பலர் பலவிதமாக இந்த கதைகளை பேசினாங்க. சிலர் இரவு நேரங்களில் மேரி பேயாக வந்து லிஃப்ட் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த கதைகளையெல்லாம் கேள்விப்பட்ட போர்ச்சுகீசிய டைரக்டர் ஒருத்தர் இந்த கதையை திரைப்படமாக எடுக்க விரும்பினார். கிட்டத்தட்ட மேரியோட இந்த கதையை வச்சு அவர் எடுத்த திரைப்படத்தோட பெயர் தான் தெரசா ஃபிடல்கோ. இந்த கதையை தான் தெரசா ஃபிடல்கோவோட கதை அப்படின்னு சொல்லிட்டு யாரோ வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய அளவிலையும் இன்டர்நெட்டில் வைரலாகி இருக்குது. இந்த திரைப்படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வீட்டை சுற்றி ஆண்கள் இரவு நேரத்தில் காரில் தனியாக வரும் பொழுது ரோட்டில் ஒரு அழகான ஆடை அணிந்த ஒரு பெண் முகத்தில் சிரிப்போட ஒரு வித பயத்தோட லிஃப்ட் கேட்குறாங்க. அந்த பெண்ணிற்கு லிஃப்ட் கொடுப்பவர்கள்கிட்ட நன்றாக பேசும் அந்த பெண் ஒரு குறிப்பிட்ட இடம் வந்ததுமே காரை நிறுத்த சொல்கிறாங்க. அவங்க காரை நிறுத்தியதுமே இங்கே தான் நான் 27 மாதங்களுக்கு முன்னாடி இறந்து போனேன் அப்படின்னும் அதனால் என்னை இங்கே இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் இருந்த அந்த ஆண்களை கொலை செய்கிறாங்க. அந்த பெண் கொலை செய்கிறவங்க எல்லாருமே இறந்தபோது அந்த பெண்ணை பற்றி தவறாக பேசிய ஆண்கள். அதாவது மேரியோட கதையில் அவங்க அப்பாவோட சபதம் நிறைவேறுற மாதிரியான ஒரு படம் எடுக்கப்பட்டுச்சு. இந்த படத்தில் இருக்க காட்சிகளையும் புகைப்படங்களையும் அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படத்தில் வர்ற பேயோட பெயர் இது எல்லாத்தையுமே சேர்த்தி தான் இந்த மாதிரியான ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் அதிகமாக பரவப்பட்டுச்சு. இப்போ கூட இந்த மெசேஜ் சில பேருக்கு வந்துட்டு தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அதை ஃபார்வர்ட் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. அதனால் கண்டிப்பாக எதுவுமே ஆக போகிறதில்ல. இதே மாதிரி தான் சில பேர் கடவுள்களோட புகைப்படத்தை நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உடனே உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ் எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணுறாங்க.
ஒரு மெசேஜ் உண்மை அப்படின்னு உங்களுக்கு 100% தெரிஞ்சால் மட்டுமே மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஆனாலுமே மேரி உண்மையிலேயே தன்னுடைய அப்பாவோட சபதத்தை நிறைவேற்றினாரா? அப்பகுதியில் மக்கள் சொல்வது எல்லாமே உண்மையா? இந்த கேள்விகளுக்கு எல்லாமே இப்போவும் பதில் இல்லை. நம்மளோட top 5 tamil சேனலில் அன்சால்வ்டு கேசஸ் மற்றும் ஹாரர் வீடியோஸ் தான் எல்லாருமே விரும்பி கேட்குறீங்க. அதனால் வேறு டாபிக்ஸ் எல்லாமே போடுறதுக்காக இன்னொரு சேனல் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கம்யூனிட்டி டேப்பில் நான் ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி கேட்டிருந்தேன் இல்லையா? ஸோ சேனலும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வரைக்கும் நம்மளோட அந்த சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். The most interesting topics பற்றி தான் அந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்காவோட மிக பிரபலமான லெஜெண்டான தி ஸ்லெண்டர் மேன், இதை பற்றி நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிஞ்சிட்டு இருக்க வீடியோவை இப்போவே கிளிக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, பாய். வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி கிளாசிக் ரம்மியோட ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி விளையாட ஆரம்பிங்க.